Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் குழந்தை பேறு, தோல் நோய்களை தீர்க்கும் வல்லமை, இழந்த செல்வத்தை மீண்டும் பெறும் வாய்ப்பு போன்றவற்றுக்கு பரிகார தலமாக விளங்கும் திருச்செந்துறை சந்திரசேகர சுவாமி திருக்கோயிலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். திருச்செந்துறையில் அமைந்துள்ள அருள்மிகு மானேந்திய வள்ளி அம்மன் உடனுறை சந்திரசேகர சுவாமி திருக்கோவில். கோவிலை சுற்றி பார்த்து கொண்டே திருத்தலத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இக்கோவில் காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்த பாடல் பெற்ற தேவார வைப்பு திருக்கோயில்களில் ஒன்றாக திகழ்கிறது. பெருமான் செந்நிறத்துடன் ஆற்றுப்படுகையில் தோன்றியதால் இந்த ஊருக்கு திருச்செந்துறை என பெயர் வந்தது. கோயிலின் வரலாற்றையும் பழமையையும் எடுத்துரைக்கும் வகையில் இருபுறமும் கருங்கல் நிலைகளிலும் கல்வெட்டுக்கள் அமைய பெற்றுள்ளன. தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனின் பாட்டனார் முதலாம் பராந்தக சோழன் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு திருச்சி உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தார். அப்போது காவிரியாற்றின் இரு கரைகளும் அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தது. பௌர்ணமி அந்திப்பொழுதில் அமைச்சர்கள் மற்றும் படைவீரர்கள் புடைசூழ காடுகளில் திருடர்களை பிடிக்க மன்னர் செல்வது வழக்கம். அவ்வாறு மன்னர் தனது படைகளுடன் சென்ற அந்த இடம் முழுவதும் பலாமர காடாக இருந்தது. மன்னர் தனது படைகளுடன் வந்தபோது அங்கு திருடர்கள் யாரும் இல்லை. அதற்கு மாறாக மான்கள் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. இதையடுத்து மன்னனுக்கு மான்களை வேட்டையாடும் எண்ணம் தோன்றியது. அப்படி வேட்டையாடும் போது ஒரு மாயமான் அங்கிருந்து பெரிய மரபொந்தில் ஒளிந்து கொண்டது. மன்னன் எய்த அம்பு குறித்தவறி பலாமர பொந்தில் பட்டு அம்புப்பட்ட அந்த இடத்தில் பலாமர பாலுக்கு பதிலாக ரத்தம் பீறிட்டது. அந்த நேரத்தில் ஒரு அசிரீரி ஒலித்தது. சிவபெருமான் சுயம்பு ரூபமாக அந்த மரத்தின் அடியில் உள்ளதாகவும் அங்கு ஒரு சிவாலயம் அமைக்குமாறும் முதலாம் பராந்தக சோழனுக்கு கட்டளையிட்டு மான் மாயமானது. வில் அம்பை மன்னர் கீழே போட்டுவிட்டு சிவபெருமான் இருக்குமிடத்தில் உயிர்வதை செய்து வந்துவிட்டோமோ என்று நினைத்து வருந்தினார். இந்த வரலாறு தஞ்சாவூர் சரஸ்வதி மகாலில் மன்னரால் செப்புத்தகட்டில் பதிவு செய்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மன்னர் எவ்வளவோ முயற்சி செய்தும் சிவனை கண்ணால் பார்க்கும் பாக்கியமோ சிவாலயம் அமைக்கும் பாக்கியமோ கிடைக்கவில்லை. அவர் ஆண்ட பகுதியில் கோவில் கட்ட மலைகள் இல்லாத காரணத்தால் நிறைவேற்ற முடியவில்லை. அவருக்கு பின்னர் ஆட்சிக்கு வந்த பூதி ஆதிச்சம்பிடாரி என்ற பெரிய குந்தவை நாச்சியார் இறைவனுக்கு திருக்கோவில் கட்டும் பணியை மேற்கொண்டார்.
தன்னுடைய எல்லைக்கு வெளியே அமைச்சர்களை அனுப்பி மேற்கு திசையில் முசிறி, தொட்டியம், நாமக்கல் பகுதிகளிலுள்ள மலைகளிலிருந்து கல்லெடுப்பதற்கு அந்த பகுதி சாளுக்கிய மன்னரிடம் அனுமதி பெற்றார். பின்னர் அங்குள்ள சிறை கைதிகளையும் சோழ மண்டலத்திலுள்ள சிறை கைதிகளையும் வைத்து கருங்கல் பாறைகளை பெயர்த்து யானைகள் மூலமாக திருச்செந்துறைக்கு கொண்டு வந்தார். இதையடுத்து சிவபெருமானுக்கும் சக்திக்கும் திருக்கோவில் அமைத்து குடமுழுக்கு நடத்தினார். அழகிய லிங்க வடிவத்தில் நாகர் குடைப்பிடித்தவாறு கோலம் கொண்டும் சந்திரனை தன் தலையில் சூடிய கோலத்திலும் காட்சியளிக்கிறார் சுவாமி. இத்திருக்கோவில் இறைவன் சந்திரசேகரந்த சுவாமி. இவ்வாறு அமைந்திருக்கும் உருவத் திருமேனிக்கு போக வடிவம் என்று பெயர். பௌர்ணமி தினத்தில் பராந்தக சோழனுக்கு அசரீரி ஒலித்ததாலும் பௌர்ணமி தினத்தில் தோன்றியதாலும் சந்திரனை காத்ததாலும் இறைவன் சந்திரசேகரர் என்று அழைக்கப்படுகிறார். சேகரன் என்றால் சூடியவன், காப்பவன் என்று பொருளாகும். இத்திருக்கோவில் சிவபெருமானின் உருவம் வேர் முடிச்சுகளாகவும் பலாப்பழத்தின் மேல் முள் போன்றும் காணப்படுகின்றன. இது போன்ற வடிவத்தில் இறைவன் காட்சியளிப்பது அபூர்வமானதாகும். முகத்தின் ஈசான திக்கிலும் தென்கிழக்கு திக்கிலும் ருத்திரத்தை தணிக்கும் வண்ணம் இரு திரிசூலங்களை இயற்கையாக தாங்கி சிவபெருமான் சாந்தமாக காட்சி தருகிறார். இத்திருக்கோவில் இறைவி மானேந்திய வள்ளி அம்மன் என்று அழைக்கப்படுகிறார். மானுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததாலும் மானிலிருந்து தோன்றியதாலும் அம்மனுக்கு இந்த பெயர் ஏற்பட்டதாக கூறுவார்கள். கோயிலின் இரண்டாம் கோபுரம் வழியாக முன்மண்டபத்தை கடந்து சென்றால் தூண்கள் நிறைந்த மண்டப பகுதியின் வலதுபுறத்தில் தெற்கு நோக்கியவாறு உள் மண்டபமாய் அமைந்துள்ள கருவறையில் காட்சி தருகிறார் மானேந்திய வள்ளி அம்மன். 4 திருக்கரங்களுடன் அருளாட்சி புரியும் மானேந்திய வள்ளி அம்மன் ஒரு கரம் காக்கும் குறிப்பை காட்ட மறுகரம் அருள் வழங்கும் குறிப்பை காட்டுகிறது. பின் கரங்களில் மானையும் அங்குசத்தையும் ஏந்தியுள்ளார் இறைவி. இந்த அங்குசத்துக்கு மரு என்றும் பெயருண்டு. இறைவி அர்த்தநாரியாக காட்சியளிப்பதால் நினைத்த காரியம், திருமணம், தொழில் வெற்றி, புத்திரபாக்கியம், தொலைந்த செல்வங்கள் மீளும் என்று ஜோதிட நூல்களில் கூறப்பட்டுள்ளன. தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றி தரும் அழகிய ரூபியாக காட்சியளிக்கிறார் மானேந்தியவள்ளி அம்மன். சிவனின் உருவம் கரடுமுரடாக காட்சியளிப்பதால் சந்திரசேகரனுக்கு உகந்த தினமான திங்கட்கிழமையன்று தொடர்ந்து 8 வாரங்கள் நெய் தீபமேற்றி சிவபெருமானின் திருமேனியில் அபிஷேகம் செய்யப்பட்ட விபூதியை உடலில் பூசிக்கொண்டால் உடலில் உள்ள அனைத்து விதமான மேக நீர், தோல் நோய்கள் நீங்கும் என்றும் அம்மன் அர்த்தநாரியாக இருப்பதால் நினைத்த காரியம் வெற்றி பெறும் என்றும் நாடி ஜோதிட நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதன் மூலம் சிறந்த பரிகார தலமாக இத்திருக்கோவில் திகழ்கிறது.
சிவபெருமானின் கருவறை விமானமானது பாதி அளவு கருங்கல்லாலும் மீதமுள்ளது சுதை வடிவிலும் சித்திரங்கள் உள்ளன. ராஜகோபுரத்தில் பஞ்சபூதங்களை அடக்கியது என்பதை உணர்த்தும் விதமாக அவை 5 நிலைகளாக அமைக்கப்பட்டுள்ளன. கோபுரத்தில் மிகச் சிறப்பாக சதுஸ்கா தேவி 5 முகங்களையும் 10 கரங்களையும் கொண்டு அமைந்துள்ளது. மேலும் சரபேஸ்வரர் உருவமும் நரசிம்மர், ஹயக்ரீஸ்வரர் உருவங்களும் சிறப்பாக உள்ளன. இக்கோவிலில் உள்ள விநாயகர் சன்னதி சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த விநாயகர் உச்சிஷ்ட கணபதி என்றழைக்கப்படுகிறார். இங்குள்ள விநாயகர் தன் மடியில் அம்பாளை அமர்த்தியபடி உள்ளார். இந்த சிறப்பு வேறு எங்கும் அமைந்திருக்கவில்லை. இதுதான் இக்கோவிலின் முக்கிய அம்சமாக திகழ்கிறது. இதற்கும் காரணம் உண்டு. ஒரு காலத்தில் வல்லவாம்பாள் என்ற அரக்கர்களுக்கும் தேவர்களுக்கும் யுத்தம் நடைபெற்ற போது தேவர்களை காப்பாற்ற சிவபெருமானின் உத்தரவின்படி மதயானை கொண்டு காட்டில் போர் நடைபெற்றது. அப்போது அரக்கர்கள் ஒருவரை கொன்றதால் 100 பேர் அரக்கர்களாக உருவெடுத்து போருக்கு வந்தனர். இதை கவனித்த விநாயகர் வல்லவாம்பாள் என்ற அரக்கியின் மூலம் அரக்கர்கள் உருவாகுவதைக் கண்டு தன் துதிக்கையால் அந்த அரக்கியின் கர்ப்பப்பையை தூக்கி எறிந்தார். அதனால் போரில் அரக்கர்கள் உருவாகி வருவதை தடுத்து நிறுத்தினார். கோவில் உள்ளே செல்லும்போது உள்ள துவாரபாலர்கள் மிகவும் பொற்கால சின்னமாக கருதப்பட்டு வருகிறார்கள். இந்த துவாரபாலகர்கள் சோழர்கள் காலத்தில் வடிவமைக்கப்பட்டவர்கள். இதன் மூலம் சோழர்கள் காலத்தின் சிற்பக்கலையை உணரலாம். சிவன் அம்பிகையை சந்திக்கும் இடத்தில் பஞ்சபூத சக்திகளை ஒரு தூணில் அமைத்துள்ளது சிறப்புக்குரியது. இந்த இடத்தில் கை வைத்து வேண்டியதை நினைத்தால் நினைத்த காரியம் நிறைவேறும் என கூறுவார்கள். பஞ்சபூத தூணில் வலது கை விரல்களை வைத்து சுவாமி அம்பாளை வணங்கினால் நினைத்த காரியம் 48 நாள்களில் நிகழ்ந்து எல்லா வளமும் பெருகும் என்று வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள அகத்தியர் வசிஷ்டர் ஜோதிட ஓலைச்சுவடிகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. கோயிலின் முன்மண்டப கிழக்கு சுவரையொட்டி பைரவரும் சூரியனும் எழுந்தருளியுள்ளனர். இந்த சன்னதிக்கு அருகிலேயே நவக்கிரக நாயகர்களின் சன்னதியும் அமைந்துள்ளது. மகா மண்டபத்தின் வாயிலின் வலதுபுறத்தில் உச்சிஷ்ட கணபதியும் இடதுபுறத்தில் பழனியாண்டவரும் எழுந்தருளி காட்சியளிக்கின்றனர். இதன் இடதுபுறத்தில் ஆடல் வல்லான் உமையாளுடன் தனி மேடையில் எழுந்தருளியுள்ளார். மகா மண்டபத்துக்கும் உள் மண்டபத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் நந்தியம் பெருமான் சன்னதியும் பலிபீடமும் அமைய பெற்றுள்ளன. அருள்மிகு விசாலாட்சி அம்மனுடன் விஸ்வநாதர் சன்னதி கொண்டுள்ளார். சிறிய வடிவிலான லிங்கத்துக்கு அருகிலேயே அம்மன் காட்சியளிப்பது சிறப்புக்குரியது. இந்த சன்னதிக்கு அருகில் மதில் சுவரையொட்டிய பகுதியில் நிருதி விநாயகர் சன்னதியும் அமைந்துள்ளது. இந்த விநாயகரும் பல்வேறு சிறப்புகளை கொண்டவர்.
இதைத் தொடர்ந்து வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் சன்னதி அமைந்துள்ளது. மேலும் இருபுறமும் யானைகள் திகழ கஜலட்சுமியும் 4 கரங்களுடன் சங்கு சக்கரங்களை கொண்டு விஷ்ணு துர்க்கையாக துர்க்கையம்மனும் எழுந்தருளியுள்ளனர். இறைவன் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி பெருமான் அழகிய சிற்பத்துடன் ஞானகுருவாகவும் சன்னதி கோஷ்டத்தில் அர்த்தநாரீஸ்வரரும் எழுந்தருளியுள்ளனர். தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு பின்புறத்தில் பசுபதீஸ்வரர் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். சந்திரன் தட்சனின் 27 பெண்களையும் மணந்தார். ஆனாலும் ரோஹிணி மீது தனி அன்பு செலுத்தினார் சந்திரன். இதனால் மற்ற பெண்கள் எல்லாரும் வருத்தமடைய சந்திரனை சபித்தார் தட்சன். அதனால் சந்திரனின் கலைகள் ஒவ்வொன்றாக தேய்ந்து வந்தது. இதனால் அஞ்சிய சந்திரன் சிவபெருமானிடம் தஞ்சம் அடைந்தார். இதனால் சந்திரனுக்கு இறைவன் அபயமளித்தார். அதைத் தொடர்ந்து சந்திரனின் தேய்ந்த கலைகள் மீண்டும் வளர்ந்தன. இதைத் தொடர்ந்து சந்திரனை அவன் இருக்கும் மூன்றாம் கலை நிலையில் சிவபெருமான் தனது சிரசில் சூடிக்கொண்டார். இதுவே சந்திரசேகர மூர்த்தத்தின் நிலை என்பார்கள். பொதுவாகவே சந்திரனும் பாம்பும் பகைமை நிலையை கொண்டவர்கள். ஆனால் இங்கு பாம்பையும் சந்திரனையும் ஒன்று சேர்த்து வைத்தவர் சிவபெருமான். எனவே பகைமை நிலையில் இருப்பவர்கள் இக்கோவிலுக்கு வந்து இறைவனை வழிபட்டால் மீண்டும் ஒன்று சேர்வார்கள் என்பது ஐதீகம். குழந்தைகளுக்கு அன்னப்பிரசன்னம் செய்ய சிறந்த கோயிலாக திருச்செந்துறை திகழ்கிறது. இதையொட்டி பல்வேறு பகுதிகளிலும் ஏராளமான பக்தர்கள் இக்கோவிலுக்கு வந்து தங்களின் குழந்தைகளுக்கு அன்னப்பிரசன்னம் செய்து செல்கிறார்கள். திருச்செந்துறை திருக்கோவிலின் தல விருட்சமாக பலாமரம் அமைந்துள்ளது. பலாமரங்கள் நிறைந்த பகுதியாக இவை இருந்ததால் இத்திருக்கோவிலின் தல விருட்சமாக பலாமரம் அமைந்துள்ளது. தனி சிறப்புக்குரியது. கோவிலுக்கு வருபவர்கள் தவறாது வழிபட வேண்டியதாக தலவிருட்சம் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் மகாசிவராத்திரி பெருவிழா வெகு விமரிசையாக 4 கால பூஜைகளுடன் நடத்தப்பட்டு வருகிறது. இது போல பல சிறப்புமிக்க கோவிலை நீங்கள் தரிசனம் செய்யணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், இந்த மாதிரி நிறைய சுற்றுலா தலங்கள், சிறப்புமிக்க கோவில்கள், ஸ்லோகங்கள் எல்லாத்தையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.